அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் காயல்பட்டினம் கிளை மாணவர் அணியின் சார்பாக கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் நம்முடைய சமுதாய மக்கள் கல்வியிலே மேம்பட வேண்டும் என்ற காரணத்தை கொண்டுதான் இந்த நிகழ்ச்சியை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் காயல்பட்டினம் மாணவர் அணி கிளையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது துவக்க உரையாக சகோதரர் யாசர் MIC அவர்கள் உங்களோடு சிறிது நேரம் உரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, ஏக இறைவனுடைய பேரருளால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டின கிளையின் மாணவர் அணியின் சார்பாக எதிர்வரக்கூடிய நாட்களில் அரசு பொதுத் தேர்வை எதிர்கொள்ள இருக்கக்கூடிய 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கான தேர்வை குறித்த ஒரு வழிகாட்டுதல் நிகழ்ச்சியை நாம் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறோம். அதை நடத்தி தருவதற்காக வேண்டி, அது குறித்த விளக்கங்களை அளிப்பதற்காக பள்ளியினுடைய ஆசிரியரை நாம் அழைத்து ஒரு தேர்வை நாம் எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்றும் நம்முடைய மனநிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதும் அதற்காக நம்முடைய தயாரிப்புகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அந்த துறை சார்ந்த அந்த மாணவர்களுடைய மனநிலை அறிந்த ஆசிரியர்கள் அது குறித்த விளக்கங்களை இந்த சபையிலே அளிக்க இருக்கிறார்கள். ஆரம்பமாக உங்களுக்கு மத்தியில் ஒரு சில நிமிடங்கள் கல்வி ஏன் இந்த சமுதாய மக்களுக்கு தேவை என்கிற சில அடிப்படைகளை உங்களுக்கு நாம் உணர்த்த விரும்புகிறோம்.
இந்த கல்வியினுடைய முக்கியத்துவத்தை விளக்கம் கொடுத்து மாணவர்களுக்கு மாணவியர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். மேற்கத்திய கலாச்சாரங்களை கொண்ட எத்தனையோ வளர்ந்த நாடுகள் இருக்கிறது, அங்கு இது மாதிரியான சூழ்நிலைகள் இருக்காது. எஜுகேஷனுடைய முக்கியத்துவம் என்ன, படிப்பு ஏன் அவசியம் அப்படின்னு பேசுவதற்கு அங்கு அவசியம் இருக்காது. காரணம், கட்டாயமாக அவர்கள் பள்ளிக்கூடத்தை கல்லூரியை நிறைவு செய்ய வேண்டும், அங்கு படிக்காத பட்டதாரிகள் என்று யாருமே இருக்கக்கூடாது என்கிற நிலையை எத்தனையோ பல வளர்ந்த நாடுகள் உருவாக்கி இருக்கிறது. ஆனால் இந்த இந்தியாவில் மட்டும்தான் கல்வி கற்றுக்கொள்ள முடியவில்லை என்ற நிலையில் வேலைகளுக்கு செல்லக்கூடியவர்கள், பிச்சை எடுக்கக்கூடியவர்கள் சமுதாயத்தில் ஏராளமான பிள்ளைகளை பார்க்கலாம். கல்வி கற்க முடிந்தும் கூட எதுக்கு படிக்கணும், மெக்கானிக்கா இருந்தாலும் சம்பாதிக்க முடியும், இந்த காலத்துல 40,000 எடுக்கலாம். ஒரு போனுடைய சர்வீஸை தெரிஞ்சுக்கிட்டாலும் 40,000 எடுக்கலாம். வெளிநாட்டுக்கு போனாலும் 40,000 50,000 சம்பாதிக்கலாம். டிரைவரா இருந்தா சம்பாதிக்கலாம், சாப்பாடு செய்யக்கூடியதாக இருந்தால் சம்பாதிக்கலாம். படிச்சுதான் சம்பாதிக்கணும்னு அவசியமா என்று படிப்பதற்கு வாய்ப்பிருந்தும் தாய் தந்தையர்கள் அதற்காக வலியுறுத்தியும் கூட படிப்பை புறக்கணிக்கக்கூடிய ஆண்கள் சமுதாயத்தில் இருக்கிறார்கள், வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்கள். பெண் பிள்ளைகளை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களே ஆனால் அவர்களுடைய மனநிலை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? இது போதுமான படிப்பு, நம்ம படிச்சு என்ன சாதிக்க போறோம், சமுதாயத்தில் ஏதாவது முன்னேற்றத்தை கொடுக்கவா முடியும், அதனால வேண்டாம், ஒரு கண் துடைப்புக்கு ஒரு டிகிரி முடிச்சா போதும். கல்வி ஒரு அவசியமற்றதாக மக்களால் பார்க்கப்படுகிறது. அப்ப அது குறித்த ஒரு தெளிவை நாம் ஏற்படுத்த வேண்டும். இந்த தமிழகம்ங்கிற ஒரு மாநிலம் இருக்கிறது, நாம் தமிழ் பேசிக்கொண்டு நமக்கான ஒரு மாநிலங்களாக நாம் உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த தமிழகம் சற்று எல்லா மாநிலத்தை விட்டும் வேறுபட்டு நிற்கிறது. ஏன் வேறுபட்டு நிற்கிறது என்றால், இங்கு பல மதத்தவர்கள் ஜாதியினர்கள் இருந்தாலும் அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டிருக்கிறார்கள். இங்கு சகோதரத்துவம் மலர்கிறது. எந்த அளவிற்கு இங்கு சகோதரத்துவம், பெருநாள் தினத்தை அடையக்கூடிய ஒரு இஸ்லாமியன் வீட்டிலே கறி சாப்பாடை சமைத்தால் மாற்று மத அன்பர்கள் இந்து தோழர்களுக்கு கிறிஸ்துவ தோழர்களுக்கு வழங்குகிறான். ஒரு இந்துவோ ஒரு கிறிஸ்துவரோ தங்களுடைய வழிபாட்டுக்குரிய நாளில் ஏதேனும் பலகாரங்களை சமைத்தால் அதை இஸ்லாமிய தோழனுக்கு வழங்குகிறான். ஒரு இஸ்லாமியன் ஹோட்டல் நடத்துகிறான் என்றால் ஒரு பிராமண ஜாதியை சார்ந்த பிராமின்ஸ் என்று அழைக்கப்படுகிற அந்த நபர் வந்தால் அவர்களுக்காக வேண்டி சைவ உணவுகளை தெளிவாக புரிந்து அவர்களுக்கான உணவை தரக்கூடிய இடத்திலும் இருக்கிறார்கள். அப்ப என்ன மனநிலை? மதத்தால், ஜாதியால், கொள்கையால் வேறுபட்டு இருந்தாலும் இரத்தத்தால், உடலால், சதையால், தோளால் நாம் அனைவரும் யார்? ஓர் இனத்தவர்கள் என்கிற மனநிலை மக்கள் மத்தியில் ஒன்று இருக்கிறது. இந்த சிந்தனை உடைக்கப்படுகிறது. எதை கொண்டு உடைக்கிறார்கள் என்றால் கல்வி அறிவு பறிக்கப்படுவதை கொண்டு. மக்கள் படித்து விடுவார்களே ஆனால் தெளிவாயிருவாங்க, எல்லாரும் ஒண்ணு தானப்பா, அவன் என்ன ஜாதியா இருக்கட்டும் என்ன மதமா இருக்கட்டும் நம்மெல்லாம் ஒண்ணு, சமுதாயத்தில் பாதிக்கப்படக்கூடியவனுக்கு கையை கொடுத்து தூக்கணுமா இல்லையா என்ற சிந்தனை கல்வி இல்லாத போது உடைக்கப்பட்டு விடும். அப்ப கல்வியினுடைய முதன்மை முக்கியத்துவம் என்ன தெரியுமா? சமுதாயத்தில் உள்ள அனைவரையுமே சமமாக பார்க்கக்கூடிய அந்த தத்துவத்தை இந்த கல்வி சொல்லித் தரும். அண்ணல் அம்பேத்கருக்கு சொல்லி தந்தது, காந்தி அடிகளுக்கு சொல்லி தந்தது, பெரியாருக்கு சொல்லி தந்தது, நெல்சன் மண்டேலாவுக்கு சொல்லி தந்தது. இன்னும் இந்த உலகத்தில் எத்தனையோ பல புரட்சியாளர்கள், சமுதாயத்திற்காக வேண்டி போராடியவர்கள், ரத்தம் சிந்தியவர்கள் அத்தனை பேரும் கல்வியிலே மேன்மை பற்றி இருந்ததன் காரணத்தினால்தான் கருப்பன் வெள்ளை வேறுபாடு வேண்டாம், உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி வேறுபாடு வேண்டாம், மொழி வேறுபாடு வேண்டாம், தேச வேறுபாடு வேண்டாம், அனைவருமே சமம் என்கிற ஒரு தத்துவத்திற்குள்ளே வருவதற்கு அது காரணமாக அமைந்தது. கல்வி இதனால தான் தேவை. வல்ல இறைவன் திருக்குரானிலே சொல்கிறான், யுத்தில் ஹிக்மத்த மையஷா, தான் நாடியவருக்கு அல்லாஹ் கல்வியை வழங்குகிறான். வமை யுத்தல் ஹிக்மத்த ஃபக்கத் ஊத்திய கைரன் கசீரா, யாருக்கு கல்வி வழங்கப்பட்டதோ அவர் ஏராளமான நன்மைகள் வழங்கப்பட்டவரை போன்றாகிறார். கல்வி எவ்வளவு பெரிய மாற்றத்தை தரும் தெரியுமா? இந்த கல்வியினால் என்னென்ன சாதனைகளை செய்ய முடியும் தெரியுமா? அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால், இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக இருந்து மரணித்த முன்னாள் ஒரு பெரும் விஞ்ஞானியாக சமுதாய மக்களால் பார்க்கப்பட்ட APJ Abdul Kalam என்கிற ஒரு நபர் கல்வியால் தனது சுய முன்னேற்றத்தால் முன்னேறி சமுதாயமே தலைதூக்கி பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு மேன்மை பெற்ற ஒரு உயர்வை அடைந்த ஒரு நபர். அவர் வாழ்ந்த காலத்தில், ஜனாதிபதியாக இருந்து பதவியில் இருந்து வெளிவந்த காலத்தில், அதற்கு முந்தைய காலத்திலும் சரி, அதிகமாக அவர் அது எதற்கு முக்கியத்துவம் தருவார் என்றால் கட்சி மீட்டிங்கு முக்கியத்துவம் தரமாட்டார், அல்லது வேறு வேறு விதமான நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் தரமாட்டார். கல்லூரிகளை, பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சென்று கல்வியினுடைய முக்கியத்துவத்தை குறித்து பேசுவார். அப்படி அவருடைய தூண்டுதல் பேரால் எத்தனையோ ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், இளம்பெண்கள் பட்டதாரிகளாக மாறி இருக்கிறார்கள். இந்த சமுதாயத்தில் நாம் என்றைக்கு கல்வியினுடைய அவசியத்தை உணர்ந்து செயல்படுகிறோமோ அன்றைக்கு அதனுடைய மேன்மையை நாம் அறிந்து கொள்ள முடியும்.
அதனால் தான் சொல்லுவார்கள் தமிழ் மொழியிலே, கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே. படிப்பதை எப்படி படிக்கணுமா? பிச்சை எடுத்தாவது நீ படிக்க வேண்டும் என்று போதிக்கக்கூடிய நூல்கள் தமிழிலே இருக்கிறது. நீதி நூல் என்று சொல்லப்படுகிற புத்தகத்திலே சொல்லப்படுகிறது, ஓதாமல் ஒரு நாளும் நீ இருக்க வேண்டாம், கட்டாயம் ஒவ்வொரு நாளும் நீ படித்தாக வேண்டும் என்கிற போதனையை விதைக்கக்கூடியதும் இருக்கிறது. அதே போன்று ஒரு அரசன் உலகத்தில் எந்த மூலைக்கு சென்றாலும் பெற முடியாத அந்த சிறப்பை கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஒரு அரசனாக இருக்கிறார், ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரி, வேறு ஒரு தேசம் சென்றால் அந்த பிரதம மந்திரியினுடைய பதவி பெரும் மதிப்பை தராது. படித்திருப்பானே ஆனால் உலகத்தில் எந்த தேசத்திற்கு அவன் சென்றாலும் சரி மதிப்பை பெற முடியும் என்பது இந்த கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ள முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சலக்க தரீக்கன் யல்தமிசுஹு ஃபீஹி இல்மன், யார் ஒருவர் கல்வியை தேடி ஒரு பாதையிலே பயணிக்கிறாரோ, சஹலல்லாஹு தரீக்கன் இலல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய பாதையை அல்லாஹ் அவருக்கு லேசுபடுத்துகிறான். இப்படி எத்தனையோ தத்துவங்கள், எத்தனையோ செய்திகள் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. ஆனால் இளைஞர்களை பார்க்கலாம், இளம் பெண்களை பார்க்கலாம், கல்வியில் இருந்து நம்முடைய உள்ளத்தை சிதறடித்துக் கொண்டு வெவ்வேறு திசைகளை நோக்கி செல்கிறோம். சிலர் வியாபாரம், சிலர் தொழில், சிலர் பொருளாதாரம், சிலர் பல கெட்ட பழக்க வழக்கங்கள். எதிர்காலத்தில் அவர்கள் தலைகளை தூக்கி பார்க்கும் போது சமுதாயத்தில் அவர்கள் இழிவை தவிர வேறு எதையும் சேர்த்திருக்க மாட்டார்கள். எனவே இந்த கல்வியினுடைய அவசியத்தை உணர்ந்து கொண்டு, இப்ப நீங்க 10th pass ஆவது அல்ல முக்கியம், 11th 12th நல்ல மார்க் எடுப்பது அல்ல முக்கியம், ஒரு உயரமான அதிகாரத்திற்கு சென்று மக்களை ஆளுமை செய்யக்கூடிய இடத்திலே இருந்து உங்களால் சில மக்கள் பயனை அடைவார்களே ஆனால் அதுதான் உண்மையிலேயே தலை சிறந்த ஒரு கல்வியாக அமையும். கல்வி என்பது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற ஒழுக்கத்திலும் உங்களால் சில மக்கள் அடையக்கூடிய பயனிலும் அந்த கல்வி இருக்கிறது. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க கல்வியை நாம் அடைந்து சமுதாயத்திற்கு நன்மைகளை செய்யக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம் என்பதை இந்த நேரத்தினுடைய ஒரு தகவலாக சொல்லி என்னுடைய இந்த முதல் முன்னுரையான சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்ததாக உங்களுக்கு மத்தியில் எதிர்கொள்ள வரக்கூடிய அந்த பொதுத் தேர்வை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்கிற விளக்கத்தை அளித்து.